கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ராபர்ட் பிராஸ்ட் என்ற ஒரு கவிஞருக்கு அட்லாண்டிக் என்ற மாத பத்திரிகையிலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அது, நீங்கள் எழுதிய கவிதைகள் எல்லாம் வீரியமிக்கதாக உணர்ச்சி ஊட்டுவதாக இருக்கிறது. ஆனால் எங்கள் பத்திரிகையிலே அப்படிப்பட்ட கவிதைகளையும் பாடல்களையும் பிரசுரிப்பதற்கு இடமில்லை, வருந்துகிறோம் என்று சொல்லி அவருடைய பாடல்களை திருப்பி அனுப்பியிருந்தார்கள். அப்படியானால் உங்கள் பாடல்கள் பிரசுரத்திற்கு தகுதியானவைகள் அல்ல என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். பரவாயில்லை, இருக்கட்டும் என்று அவர் வாங்கி வைத்துக் கொண்டார். ஆனால் மூன்று ஆண்டுகள் கழித்து அவருடைய கவிதைகளும் பாடல்களும் எல்லாராலும் விரும்பப்பட்டு பல பத்திரிகைகளும் போட்டி போட்டுக்கொண்டு அதிக விலை கொடுத்து அவரிடத்தை வாங்கின. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு கட்டுரை தொகுப்பை கொடுத்தார். அதை ஆராய்ந்த பல்கலைக்கழக அறிஞர்கள் எல்லாம், உங்கள் கட்டுரைகள் எல்லாம் பகுத்தறிவுக்கு பொருந்தாத கற்பனைகளாய் இருக்கிறது, இதை ஆராய்ச்சி கட்டுரை என்று ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அந்த கட்டுரைதான் ஒப்புமை கொள்கை, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி என்று சொல்லப்படுகிற ஐன்ஸ்டீனின் கொள்கை. பிற்காலத்திலே எந்த மனிதனாலும் கற்பனை செய்ய முடியாத ஒன்றை அவர் கண்டுபிடித்திருக்கின்றார். அதை கொண்டு அநேக புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படும் என்ற நிலை ஏற்பட்டது. நீண்ட நாட்கள் அவருடைய அந்த கண்டுபிடிப்புகள் சிலரால் இகழப்பட்டது. ஆனால் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. ஏனென்றால் அத்தனையும் உண்மை. தெசலோனிக்கே பட்டணத்தில் பவுலையும் சீலாவையும் உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் தேவகுமாரன் சமாதானத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் உலகத்தை கலக்குகிறார்கள் என்று குற்றச்சாட்டு பிறந்தது. அவர்களை கைது செய்தார்கள், துன்புறுத்தினார்கள். ஆனால் பவுலப்போஸ்தலனின் ஊழியம் உலகமெங்கும் விரிந்து கொண்டே சென்றது. அவர் பிலிப்பியர் திருச்சபைக்கு இப்படி எழுதுகின்றார். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். எனவே சிலருடைய வார்த்தைகளாலே நாம் தோல்வியடைந்து விட்டோம் என்று நினைக்காமல், தேவகுமாரன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடி நாம் செய்து முடித்தோமா, அவருக்குள்ளே அடங்கி இருக்கிறோமா, அதுதான் வெற்றி. அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.